إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபித்தோழர்கள் இஸ்லாத்தை ஏற்ற வரலாறுகள் என்ற இந்த தொடரில் இன்று நாம் பார்க்கவிருப்பது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற வரலாறு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற வரலாற்றை பொறுத்தவரையில் அவர்கள் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற அதே வருடம் அவர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அதாவது ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்று மூன்று நாட்கள் மூன்று நாட்களுக்கு பிறகு இவர்கள் இஸ்லாத்தை தழுவினார்கள். இது தொடர்பான பல செய்திகள் இடம்பெறுவதை பார்க்கிறோம். அதனுடைய ஆதாரத்தன்மைகளில் விமர்சனம் உள்ள செய்திகளும் இருக்கின்றன, ஆதாரபூர்வமான செய்திகளும் அதில் காணப்படுகின்றன. இதில் முதலாவது நாம் பார்ப்போம். இதில் முதல் செய்தியாக அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட ஒரு துஆ, அல்லாஹும்ம அஇஸ்ஸல் Islam பி அஹப்பி ஹாதைனி ரஜுலைனி இலைக் பி அபி ஜஹல் அவ் பி உமர் இப்னு கத்தாப்.
இந்த செய்தி திர்மிதியில் மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஓராவது செய்தியாக இடம்பெறுகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட ஒரு துஆ, இந்த இரண்டு மனிதர்களில் உனக்கு விருப்பமான ஒருவரின் மூலம் நீ இஸ்லாத்தை கண்ணியப்படுத்துவாயாக, ஒன்று அபூஜஹல் அல்லது உமர் இப்னுல் ஹத்தாப் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். அந்த இருவரில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் விருப்பத்துக்குரியவராக இருந்தார் என்பதை அவர்களுடைய இஸ்லாத்தின் மூலம் நாம் அறியலாம். எனவே இவ்வாறான ஒரு துஆ இவர் இஸ்லாத்தை ஏற்பதற்கு காரணமாக அமைந்திருந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று இவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற அந்த வரலாற்றை பொறுத்தவரையில் இதில் பலவிதமான செய்திகள், அந்த செய்திகளை நாம் எடுத்து பார்ப்போமாக இருந்தால் அதில் ஒரு அடிப்படையை நாம் புரிந்து கொள்ளலாம். அதாவது உமர் ரலியல்லாஹுடைய உள்ளத்தில் Islam ஒரு படிப்படியாகத்தான் அது வேரூன்றியது என்பதை நாம் அறியலாம். அந்த அறிவிப்புகளை நாம் பார்க்கின்ற போது அவர்களுடைய அந்த உணர்வுகளை நாம் பார்க்கின்ற போது அவர்கள் ஒரு ஒரு வலிமை மிக்க வீரமிக்க ஒருவராக அவர்கள் காணப்பட்டார்கள். அதே போன்று மக்காவில் அவர் இஸ்லாத்துக்கு முன்னர் முஸ்லிம்களுக்கும் இஸ்லாத்துக்கும் பலவிதமான இன்னல்களையும் தொந்தரவுகளையும் கொடுத்து வந்தவர். முஸ்லிம்கள் இவர் மூலம் பலவிதமான இன்னல்களை சந்தித்தார்கள். ஆனாலும் அவரது உள்ளத்தில் பல மாறுபட்ட உணர்ச்சிகள் போராட்டம் வந்து அவ்வாறு ஏற்பட்டு கொண்டே இருந்தது. ஒரு புறம் அவர் தனது மூதாதையர்கள் கடைபிடித்து வந்த சடங்குகளை பின்பற்றி அவர் அவற்றுக்காக அவர் வீறு வீறு கொண்டு எழக்கூடிய நிலைகள், மறுபுறம் அதாவது முஸ்லீம்கள் தங்கள் கொள்கையிலே காட்டக்கூடிய அந்த உறுதி, அவ்வளவு சோதனைகளுக்கு மத்தியிலும் அவர்கள் மிக உறுதியாக இருக்கக்கூடிய அந்த நிலைகள், அப்ப இவைகளெல்லாம் அவர்களுக்கு மத்தியில் ஒரு போராட்டத்தை ஏற்படுத்தித்தான் இருந்தது. எனினும் அவர் என்ன செய் என்ன செய்கிறார்? தொடர்ந்து அவர் அந்த குஃப்ரில் தான் இருக்கிறார். இவருடைய இந்த நிகழ்ச்சி, இஸ்லாத்தை ஏற்ற நிகழ்ச்சியை நாம் பார்க்கின்ற போது இது ஒரு நிகழ்வு. ஒரு இரவில் அவர் என்ன செய்கிறார்? தனது வீட்டுக்கு வெளியில் தூங்க வேண்டிய ஒரு நிலை அவர்களுக்கு ஏற்படுகிறது. அவர்கள் நேராக என்ன செய்கிறார்? அவர் அங்கு காபாவுக்கு அந்த ஹரத்துக்கு வந்து அந்த அந்த திரைக்குள் அவர் நுழைந்து கொள்கிறார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு வந்து தொழுது கொண்டிருக்கிறார்கள். அந்த தொழுகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் ஹாக்கா அத்தியாயம் அந்த வசனங்களை இவர் என்ன செய்கிறாங்க, அவர் அதை அல்லாஹ்வுடைய தூதர் ஓதுவதை இவர் செவிமடுக்கின்றார், அதை செவிமடுக்கிறார். இதை தொடர்ந்து அவர் தனக்குள் என்ன கூறுகிறார் என்றால், இவ்வாறு அல்லாஹுடைய தூதர் ஓதுவதை கேட்கும் போது அவரது எண்ணத்தில் என்ன ஓடுகிறது, இது இவர் ஒரு கவிஞராக இருப்பாரோ என்று அவர் அவர்களுடைய உள்ளத்தில் தோன்றுகிறது. அந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன வசனத்தை ஓதுகிறார்கள் என்று சொன்னால், அதாவது இது ஒரு கவிஞனுடைய சொல் அல்ல என்று, உமாஹு பிகௌலி ஷாயிர், இது ஒரு கவிஞனின் சொல் அல்ல, நீங்கள் சொற்பமாகவே அன்று நீங்கள் நம்பிக்கை கொள்கிறீர்கள், வெகு சொற்பமாகவே நீங்கள் நம்பிக்கை கொள்கிறீர்கள் என்ற வசனத்தை ஓதினார்கள் என்பதை பார்க்கிறோம். அதே போன்று இவர் ஒரு ஜோசியக்காரராக இருப்பாரோ என்று அவர்கள் எண்ணிய போது, வலாபி கௌலி காஹின் கலீலம் மா ததக்கரூன், இது ஒரு ஜோசியக்காரனுடைய சொல்லும் அல்ல, எனினும் இதனை கொண்டு நீங்கள் வெகு சொற்பமாகவே நீங்கள் நல்லுபதேசம் அடைகிறீர்கள். இது தன்சீலும் ரப்பில் ஆலமீன், உலகத்தாரின் இறைவனால் இது இறக்கி அருளப்பட்டது என்ற வசனத்தை ஓதினார்கள். எனவே இது இவரது உள்ளத்தில் Islam த்தின் மீது ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தியது என்ற இந்த செய்தி. ஆனால் இந்த செய்தியில் என்ன பலவீனம் இருக்கிறது, இந்த இந்த செய்தி தொடர்பான என்ன செய்தி விமர்சனங்கள் காணப்படுகின்றன இதனுடைய ஆதாரத்தன்மையில் என்பதை நாம் இங்கு என்ன செய்ய வேண்டும், இந்த இடத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று மற்றும் ஒரு செய்தியை நாம் பார்ப்போமாக இருந்தால், இவர்கள் Islam த்தை ஏற்பதற்கான காரணமாக இருந்த அந்த செய்திகளில், அதாவது ஒரு நாள் இவர்கள் மிக கோபமுற்றவர்களாக வாளை ஏந்தி கொண்டு அல்லாஹுடைய தூதரை என்ன செய்துவிட வேண்டும், கொன்று விட வேண்டும் என்ற ஒரு வெறியில் வெளியேறுகிறார். அப்போது நுஐம் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அவர்கள் வழியில் இவரை சந்தித்து, உமரே நீங்கள் எங்கு செல்கின்றீர் அப்படி என்று கேட்கிறார். நான் முகம்மதை கொல்லச் செல்கிறேன் என்றார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போது அவர் கேட்கிறார், நீர் முகம்மதை கொலை செய்துவிட்டு, அதாவது ஹா ஹாஷிம் ஜுஹுரா இவ்விரு கிளையார்களிலிருந்து பயமின்றி தப்பித்து வாழ்வது எப்படி என்று கேட்கிறார். இவ்வாறு கேட்டு அச்சுறுத்துகிறார். அப்போது அவர் சொல்கிறார், நீ உனது உமது மார்க்கத்தை விட்டு அவரது மார்க்கத்துக்கு சென்று விட்டதாகவே எனக்கு தோன்றுகிறது என்று அவர்கள் கூறுகிறார்கள். அதற்கு நுஐம் என்ன சொல்றார், உமரே, ஆச்சரியமான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு உமக்கு சொல்லட்டுமா? உமது சகோதரியும் அவரது கணவரும் உனது உமது மார்க்கத்தை விட்டுவிட்டு முஹம்மதின் மார்க்கத்துக்கு சென்று விட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவ்வாறு கூறியவுடன் கொதித்தெழுந்தவராக அவர்களை தண்டிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர்களை நோக்கி விரைகிறார். அப்போது அங்கு ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹுடைய சகோதரிக்கும் அவரது கணவருக்கும் அந்த தனது ஏட்டில் உள்ள அந்த தாஹா எனும் அத்தியாயம், சூரத் தாஹா அத்தியாயத்தை அவங்க என்ன செய்கிறாங்க, அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் வருவதை அறிந்ததும் அவங்க என்ன செய்கிறாங்க, ஹப்பாப் ரலி அவர்கள் வீட்டுக்குள் மறைந்து கொள்கிறார்கள். உமர் ரலியனுடைய சகோதரியும் அந்த ஏட்டை மறைத்து விடுகிறார்கள். எனினும் அவங்க வீட்டுக்கு வந்து அவர்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த சப்தத்தை கேட்டு விடுகிறார். வீட்டில் நுழைந்தவுடன் உங்களை நான் செவிமடுத்த இந்த மெல்லிய சப்தம் என்ன என்று அவங்க கேட்கிறான். நாங்கள் பேசிக்கொண்டது இருந்ததை தவிர வேறு எதுவும் இல்லை என்று அவ்விருவரும் கூறினார்கள். அப்போது அவர்கள், நீங்கள் மதம் மாறிவிட்டீர்களா என்று கேட்கிறார். அதற்கு அவரது சகோதரியின் கணவர் சொல்கிறார், சத்தியம் உன்னுடைய மார்க்கத்தை தவிர வேறு ஒன்றில் இருந்தால் உமது கருத்து என்ன அப்படின்னு கேட்கிறார். இவ்வாறு கேட்க அவர் கடும் கோபமுற்று என்ன செய்கிறார், அவர் மீது பாய்ந்து அவரை பலமாக தனது மச்சான் சகோதரின் கணவரை தாக்குகிறார். அவ்வாறு தனது சகோதரி அதை விளக்க முற்படுகின்ற போது தனது சகோ சகோதரியை மிக கடுமையாக தாக்குகிறார். கன்னத்தில் ஓங்கி அறைந்து விடுகிறார். அப்போது இரத்தம் வெளியேறுகிறது. இவ்வாறு இந்த நேரத்தில் கோபம் கொண்ட உமர் ரலியல்லாஹுடைய சகோதரி, உமது மார்க்கம் அல்லாத வேறொன்றில் உண்மை இருந்தாலும் அதை நீர் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரிய இறைவன் வேறு யாரும் இல்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் என்று நான் சாட்சி கூறுகிறேன் என்று அவங்க உரத்து சொல்கிறார்கள். அப்போது அவங்க அவர்கள் உணர்கிறார்கள், எனது கோபம் வந்து பலனற்று போய்விட்டது, இவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு ஒரு நிராசை அவருக்குள் ஏற்படுகிறது, அவர்களுக்கு ஒரு ஒரு வெட்கம் ஏற்படுகிறது. அப்போது உங்களிடம் உள்ள இந்த புத்தகத்தை எனக்கு காட்டுங்கள், நான் அதை படிக்க வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு அவரது சகோதரி, நீங்கள் அசுத்தமானவர்கள், நீங்கள் எழுந்து குளித்து வாரும் என்று கூற அதை அவ்வாறு கூறி அதை கொடுக்க மறுக்கிறார். அப்போது குளித்து வந்து அந்த திருமறையை அவர்கள் கையிலேந்தி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்ற அந்த சூரத் தாஹாவுடைய பதினான்கு வசனங்களை அவர் ஊதுகிறார். இது எவ்வளவு இனிமையான வசனங்கள், எனக்கு முஹம்மதை காட்டுங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கூறி, அந்த நேரத்தில் உமர் ரலியல்லாஹுடைய பேச்சை கேட்ட ஹப்பாப், மறைந்திருந்த ஹப்பாப் ரலியல்லாஹு அவர்கள் வெளியேறி வந்து, உமரை நீங்கள் நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள், வியாழன் இரவு அல்லாஹுவே உமரை அல்லது அபூஜஹல் மூலமாக Islam இஸ்லாத்துக்கு உயர்வை கொடு என்று அல்லாஹுடைய தூதர் பிரார்த்தனை செய்திருந்தார்கள். அந்த பிரார்த்தனை உங்கள் விஷயத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது என்று நான் உண்மையில் நம்புகிறேன் என்று கூறுகிறார். அதன் பிறகு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஃபா மலையில் உள்ள இல்லத்தில் இருக்கிறார்கள் என்று அறிந்தவுடன் என்ன செய்கிறார், அவர் வாளை எடுத்துக்கொண்டு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்தை நோக்கி புறப்படுகிறார்கள். அவர்கள் வந்து கதவை தட்டிய போது ஒருவர் அந்த கட கதவனுடைய இடுக்கின் வழியாக பார்க்கிறார். அவரை வா அவர் வாளை ஏந்தி வாளை எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்த்துவிட்டு சொல்கிறார்கள் அல்லாஹுடைய தூதரிடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உமர் இவ்வாறு வாளை ஏந்தி கொண்டு வாளோடு வந்திருக்கிறார் என்று. அந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஓ உமரா வந்திருக்கிறார், அவருக்கு நீங்கள் கதவை திறந்து விடுங்கள், அவர் நன்மையை நாடி வந்திருந்தால் அதை நாம் நாம் நன்மையாக ஏற்றுக்கொள்வோம், நாம் நம் நன்மையை அவருக்கு கொடுப்போம், அவர் தீமையை நாடி வந்திருந்தால் அவரது வாளாலே அவரை நாம் கொலை செய்து விடுவோம் என்று ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள். அப்போது ரசூலுல்லாஹி அவர்கள் வீட்டினுடைய உள்பகுதியில் அவர்களுக்கு வஹி இறை செய்தி வந்த நிலையில் இருந்தார்கள். சிறிது நேரத்துக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அவர்களை சந்தித்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமரின் உமருடைய சட்டையும் வாளையும் பிடித்து அவரை குலுக்கி, உமரை, நீ வழிகேட்டிலிருந்து விலக மாட்டாயா? வலீதுக்கு ஏற்பட்டதை போன்ற ஒரு கேவலத்தையும் தண்டனையும் அல்லாஹ் உமக்கு இறக்க வேண்டுமா? அல்லாஹுவே, இதோ உமர் இப்னு கத்தாப் வந்திருக்கிறார், இந்த உமரால் இஸ்லாத்துக்கு நீ உயர்வை கொடு என்று கூறினார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக ரசூலுல்லாஹ் என்று கூறி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை பார்க்கிறோம். இவ்வாறு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவுடன் அங்கு உள்ளவர்கள் தக்பீரை முழங்கினார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே இவ்வாறாக யாராலும் எதிர்கொள்ள முடியாத ஒரு வலிமை மிக்க உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது என்பது இணை வைப்பாளர்களுக்கு மத்தியில் ஒரு ஒரு பெரும் ஒரு சலசலப்பை ஏற்படு ஏற்படுத்தியது. தங்களுக்கு இதன் மூலம் இழிவு ஏற்படும் என்பதை அவர்கள் அவர்களுக்கு ஒரு அப்படியான ஒரு அச்சம் அவர்களுக்குள் ஏற்பட்டது. இவ்வாறாக அதன் பிறகு இந்த இந்த நிகழ்வு இந்த நிகழ்வை பொறுத்தவரையில் இதில் கூட இதனுடைய ஆதாரத்தன்மையில் விமர்சனம் இருக்கிறது. இதனுடைய ஆதாரத்தன்மையில் விமர்சனம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் ஆதாரபூர்வமாக வரக்கூடிய சில செய்திகள் நாம் புகாரியில் பார்க்கலாம். புகாரில் வரக்கூடிய செய்திகளில் நாம் பார்ப்போமாக இருந்தால் அதில் சில ரிவாயத்துக்கள் வருகின்றன. இந்த ரிவாயத்தில் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு உள்ள நிகழ்வுகளாக, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு உள்ள நிகழ்வுகளாகத்தான் இந்த நிகழ்வுகளை நாம் பார்க்கலாம். அந்த நிகழ்வுகளில் இந்த செய்தியை நீங்கள் பாருங்கள். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹுடைய மகன் சொல்கிறார்கள், உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற போது மக்கள் என்ன செய்கிறார்கள்? அவருடைய வீட்டருகே அவ்வாறே ஒன்று திரண்டு விடுகிறார்கள். உமர் என்ன செய்து விட்டார்? மதம் மாறிவிட்டார் என்று மக்கள் எல்லாம் சொல்லலானார்கள். அப்போது அவர் சொல்ற, நான் சிறுவனாக என் வீட்டு கூரை மீது அமர்ந்து கொண்டிருந்தேன். அப்போது ஒருவர் வந்து ஒரு பட்டு அங்கி ஒன்றை அணிந்து கொண்டு வந்து, உமர் மதம் மாறிவிட்டார், அதனால் என்ன, நான் அவருக்கு அபயம் அளித்திருக்கிறேன், எனவே அவரை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது என்று கூறினார்.
மக்கள் அவர் சொன்னதை கேட்டு அங்கிருந்து கலைந்து சென்று விட்டதை பார்த்தேன். அவர் யார் என்று நான் கேட்டேன். அவர்தான் ஆசிபுன் வாயில், அதாவது அம்ரிபுன் ஆஸ் அம்ரிபுன் ஆஸ் நான் சொல்றோமா இல்லையா, அம்ரிபுன் ஆஸ் தந்தை தான் ஆஸ். ஆசிபுன் வாயில் என்ன செய்கிறார், அடைக்கலம் கொடுத்தார் ஒன்ற ஒரு செய்தி வருகிறது. இதில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்ற நிகழ்வு, இதற்கு காரணமாக இருந்த நிகழ்வுகளில் இது நான் இப்ப சொன்ன செய்தி புகாரில மூவாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்தாவது செய்தி, மூவாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறாவது செய்தியாக ஒரு செய்தி, ஆதாரப்பூர்வமான ஒரு ஒரு செய்தி. இது புகாரில் இடம்பெறக்கூடிய செய்தி. இந்த செய்தியும் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு தான் அறிவிக்கிறார்கள். அவங்க சொல்றாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஒரு விஷயத்தை பற்றி நான் இதை குறித்து இப்படி கருதுகிறேன் என்று அப்படி சொல்வாங்களாக இருந்தா அந்த விஷயம் அவர்கள் கூறியதை போன்றுதான் இருக்கும் அப்படின்னு அவங்களுடைய மகன் சொல்றார். ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அவர்கள் தம்மிடத்தில் அப்படி அமர்ந்து இருக்கக்கூடிய நேரத்தில், அவங்க இஸ்லாத்துக்கு முன்னால் இது அழகான ஒருவர் அவரை கடந்து செல்கிறார்கள். அப்போது உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்றார், ஒன்று நான் இவர் அஞ்ஞான கலாச்சாரத்தில் இருப்பவர் என்று நான் நினைத்து நினைத்தது தவறாக இருக்க வேண்டும், அல்லது நான் நினைத்தது சரியாக இருக்குமானால் இந்த மனிதர் தம் பழைய அஞ்ஞான காலத்து மார்க்கத்திலே இருக்க வேண்டும், அல்லது அந்த அஞ்ஞான கால மக்களுக்கு குறி சொல்பவராக சோதிடராக இருந்திருக்க வேண்டும். அந்த மனிதரை என்னிடம் அழைத்து வாருங்கள் என்று கூறினார்கள். அவ்வாறே அவர் உமர் ரலியல்லாஹுவிடம் அழைத்து வரப்பட்டார். உமர் ரலியல்லாஹு அவர்கள் தான் முன்பு சந்தேகத்துடன் கூறியதை அந்த மனிதரிடம் கேட்டார்கள். அந்த மனிதர் தன்னை பற்றி உமர் வைத்த சந்தேகத்தினால் அவர் என்ன செய்ய, அவர் வெறுப்படைந்தவராக, இன்று ஒரு முஸ்லிமான மனிதருக்கு கொடுக்கப்பட்ட வரவேற்பு போன்று நான் எப்போதும் பார்த்ததில்லை என்று கூறினார். உமர் ரலியல்லாஹு அவர்கள், நீ எனக்கு அறியாமை காலத்தில் நடந்த செய்தியை சொல்லத்தான் வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று கூறினார்கள். அதற்கு அவர், நான் அந்த அஞ்ஞான காலத்தில் அம்மக்களின் சோதிடனாக குறிகாரனாக இருந்தேன் என்று கூறுகிறார் என்று அவர் கூறினார். அப்படி கூறியவுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், உன்னுடைய பெண் ஜின் உன்னிடம் கொண்டு வந்த செய்திகளிலே மிகவும் வியப்புக்குரியது எது என்று கேட்கிறார். என்ற குறிகாரர் என்று சொல்லும் போது கேட்கிறார், உன்னுடைய பெண் ஜின் உன்னிடம் கொண்டு வந்த செய்திகளிலே மிக வியப்புக்குரியது எது என்று கேட்கிறார். அம்மனிதர், நான் ஒரு நாள் நான் கடை வீதியில் இருந்த போது ஒரு பெட்டை ஜின் என்னிடம் வந்தது. அதனிடம் நான் பீதியை கண்டேன். அப்போது ஜின்கள் அடைந்துள்ள அச்சத்தை நீங்கள் பார்க்கவில்லையா? அவை மேலுலக செய்திகளை ஒட்டு கேட்க முடியாமல் தோல்வியுற்று திரும்புவதால் அடைந்துள்ள நிராசையும் நீங்கள் பார்க்கவில்லையா? அவை வாலிப ஒட்டகங்களையும் அவற்றை சேன இருக்கையின் கீழே விரிக்கப்படும் துணியையும் பின்பற்றி செல்வதை பார்க்கவில்லையா?
என்று அந்த ஜின் கேட்டது. அப்போது உமர் ரலி அவர்கள் இவர் உண்மை கூறினார். அவர் சொல்றார், நான் கஅபாவில் இணை வைப்பவர்களின் கடவுள் சிலைகளுக்கு அருகே தூங்கிக் கொண்டிருந்த போது ஒருவர் காளை கன்று ஒன்றை கொண்டு வந்து பலி கொடுத்து அதை அறுத்தார். அப்போது ஒரு அசரீரி குரல் ஒன்று வந்தது. அதை விட கடுமையான குரல் கொடுப்பவர் எவரையும் நான் செவிமடுத்ததே இல்லை. அது பகிரங்கமாக, அந்த சத்தம் எப்படி இருந்ததுன்னா, அது பகிரங்கமாக அந்த சத்தம் என்ன பகிரங்கமாக பகைத்து கொண்டவரை வெற்றிகரமான ஒரு விஷயம், பேச்சு திறனுள்ள ஒருவர் அல்லாஹுவே வணக்கத்துக்குரியவன், உன்னை தவிர வேறு எவரும் இல்லை என்று சொல்வார் என்று குரல் கொடுத்து உடனே அவர் என்ன செய்தார், அந்த அந்த சத்தத்தில் அவர்கள் அவ்வாறே குதி அவர்கள் குதித்து எழுகிறார்கள். நான் இந்த மர்ம குரலுக்கு பின்னால் என்ன உள்ளது என்பதை அறிந்து கொள்ளாமல் விடமாட்டேன் என்று சொன்னேன். பிறகு மீண்டும் அந்த அசரீரி பகிரங்கமாக பகைத்து கொண்டவரை வெற்றிகரமான ஒரு விஷயம், பேச்சு திறனுள்ள ஒருவர் வணக்கத்துக்குரிய அல்லாஹ்வை தவிர வேறு எவரும் இல்லை என்று சொல்வார் என்று குரல் கொடுத்தது. நான் எழுந்து சென்று விட்டேன். சிறிது காலத்துக்குள்ளே அந்த நபி வந்து விட்டார் என்று சொல்றான். இது வந்து ஒரு ஆதாரப்பூர்வமாக இடம்பெறக்கூடிய ஒரு செய்தி. இது புகாரிலே இடம்பெறக்கூடிய ஒரு செய்தி. அதே போன்று நீங்க இன்னொரு செய்தியை பார்க்கலாம். இந்த செய்தியை வந்து அதாவது கூஃபாவில் மஸ்ஜிதில் கூடியிருந்த மக்களிடம் சயீத் பின் ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றான், உமர் அவர்கள் நானும் அவரின் சகோதரியும் இஸ்லாத்தை ஏற்றதற்காக என்னை கட்டி வைத்து தண்டித்த அனுபவத்தை நான் கண்டிருக்கிறேன். அப்போது அவர் முஸ்லிமாக இருக்கவில்லை. உஸ்மான் ரலியல்லாஹு விஷயத்தில் அன்னாரை கொலை செய்து நீங்கள் நடந்து கொண்ட விதத்தை கண்டு மனம் தளராமல் உஹது மலை தன்னுடைய இடத்தை விட்டு பெயர்ந்து விட்டால் அதுவும் சரியானது என்று இவ்வாறு அவர்கள் கூறக்கூடியவர்கள். அதாவது அதாவது இஸ்லாத்துக்கு முன்னர் உமர் அவர்கள் தன்னையும் அதே போன்று அவங்களோட சகோதரி இஸ்லாத்தை ஏற்றதற்காக கட்டி வைத்து தண்டித்த அனுபவத்தை அவர் சொல்கிறார். எனவே இவ்வா இந்த செய்திகள் எல்லாம் புகாரிலே இடம்பெறக்கூடிய செய்திகள், புகாரில் இடம்பெறக்கூடிய செய்திகளாக நாம் இந்த செய்திகளை பார்க்கிறோம். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த செய்தியில இன்னொரு செய்தியை நீங்க பார்க்கலாம் புகாரில. அதாவது அதில் அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் மூவாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்றாவது செய்தி. உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற ஏற்றதிலிருந்து நாங்கள் வலிமையும் கண்ணியமுடையவர்களாக திகழலானோம். ஏன்னா இப்ப உமர் உமர் அல் ஃபாரூக் என்று சொல்றோம். அல் ஃபாரூக் என்ற அந்த பேர் அவருக்கு வந்ததே அந்த சத்தியம் அசத்தியத்துக்கு மத்தியில் ஒரு பிரிவு என்பது. சத்தியம் மிக தெளிவாக அங்கு என்ன செய்து மேலோங்க ஆரம்பித்தது என்ற அடிப்படையில் தான் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு சொல்கிறார்கள். அவ்வாறான ஒரு நிலையில் கூட உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற போது தம்மை குறைஷிகள் கொல்ல வந்தார்கள்.
அப்ப அவங்க அஞ்சியவர்களாக என்ன செஞ்சாங்க, அவங்க தனது வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க உமர் ரலியல்லாஹு அவர்கள். அப்போது ஆசிபுன் வாயில் அஸ்ஸஹமி என்ன செய்கிறார், அதாவது அபு அமர் எனும் அந்த குறைஷி தலைவர் ஒரு கோடு போட்ட சால்வை ஒன்றை போட்டுக்கொண்டு பட்டினால் தைக்கப்பட்ட ஒரு சட்டை சட்டை ஒன்றை அணிந்து கொண்டு வந்து என்ன விஷயம் என்று கேட்கிறார். அவர் அறியாமை காலத்தில் எங்கள் நட்பு குலமாயிருந்த அந்த பனு சாதி குலத்தை சேர்ந்தவர். உமர் ரலி அவர்கள் உங்கள் குலத்தார் நான் இஸ்லாத்தை ஏற்றதற்காக என்னை கொல்ல எண்ணுகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவர் சொல்றார், உன்னிடம் நெருங்க அவர்களுக்கு வழி இல்லை என்று கூறுகிறார். அவர் அவருக்கு அடை அடைக்கலம் கொடுத்தாருன்னு இதுக்கு முன்னாலேயும் பார்த்தோம். உமர் ரலியல்லாஹு கூறுகிறார்கள், இவ்வாறு அவர் சொன்ன பிறகு நான் ஒரு நான் அமைதி அடைந்தேன். உடனே ஆசிபின் வாயில் என்ன செய்கிறார், வெளியே சென்று அந்த மக்கா பள்ளத்தாக்கை நிரம்பி வழியும்படி திரண்டு மக்கள் நிற்கிறார்கள். என்னது, இவரை கொல்வதற்கு, உமர் ரலியல்லாஹு அவர்களை கொல்வதற்கு. அப்போது நீங்கள் எங்கு செல்கிறீர்கள், யாரை நாடி செல்கிறீர்கள் என்று சொல்லும் போது அவங்க சொல்றாங்க, நாம் அதாவது மதம் மாறி நமக்கு துரோகம் செய்துவிட்ட இந்த ஹத்தாபின் மகனை தான் நாடி செல்கிறோம் என்று பதிலளித்தார்கள். அப்போ சொல்றாங்க, அவருடன் நீங்கள் நெருங்க உங்களுக்கு வழி இல்லை என்று கூறுகிறார். அப்போது அவர்கள் என்ன செய்தார்கள், அந்த மக்கள் திரும்பி விட்டார்கள். அப்ப இந்த செய்தியை நாம் பார்க்கின்ற போதும் என்ன செய்கிறார், அவர் அடையாளம் கொடுத்தார். அல்லாஹ் என்ன செய்கிறான், காஃபிர்கள் மூலமாகவே என்ன செய்கிறார், அவர் முஸ்லீமுக்கு பாதுகாப்பை கொடுக்கிறான் என்பதை நாம் இதில் பார்க்கிறோம். அப்ப எனவே அன்பிற்குரியவர்களே, மற்றும் ஒரு செய்தியில் நீங்கள் பார்க்கலாம். உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற போது, உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற அந்த சந்தர்ப்பத்தில் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, இந்த செய்தியை வந்து யாரிடம் இதை சொல்வது, இந்த செய்தியை யாரிடம் வந்து இதை சொல்வது, யாரிடம் சொன்னால் இந்த செய்தி மிக வேகமாக பரவும், அப்ப இந்த செய்தியை மிக மக்கள்கிட்ட அதிகம் பரப்புவோர் யார், அப்படியான மக்கள் இருப்பாங்களா இல்லையா, செய்திகள் அதிகமாக பரப்பக்கூடியவர்கள். அப்படி அங்கு யார் இருக்கிறார் என்று கேட்கும் போது சொல்லப்படுகிறது, ஜமீல் இப்னு முஅம்மர் அல் அல் ஜுமஹ் என்று சொல்லக்கூடிய ஒருவர் சொல்லப்பட்டவுடன் அவரிடம் போய் சொல்கிறார். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு சொல்கிறார், நானும் எனது தந்தையோடு இருந்தேன், அப்போதும் எனக்கு எனக்கு ஒரு விளங்கக்கூடிய வயதில் பருவத்தில் தான் நான் இருக்கிறேன். அப்போது அவர் வந்து ஜமீலிடம் போய் சொல்கிறார், நான் முஸ்லீமாகி விட்டேன் என்று கூறியவுடன் அவர் என்ன மறுபேச்சு இல்லாமல் நேராக என்ன செய்கிறார், அங்கு காபா பள்ளிக்கு சென்று உரத்த குரலில், ஓ குறைஷிகளே, ஹத்தாபின் மகன் என்ன செய்கிறார், மதம் மாறிவிட்டார் என்று கத்துகிறான். அப்போது உமர் ரலியல்லாஹு பின்னால் சொல்கிறார்கள், இவன் பொய் கூறுகிறான், நான் மதம் மாறவில்லை, மாறாக நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன், முஸ்லீமாகி விட்டேன், அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டேன், அவரது தூதர் நான் உண்மையாக ஈமான் கொண்டேன் என்று கூறினார்கள். இதை கேட்ட மக்கள் என்ன செய்கிறார்கள், ஒன்று கூடி உமர் ரலியல்லாஹு மீது பாயத் தொடங்குகிறார்கள். அவர்களும் அவர்களோடு சண்டையிடுகிறார்கள்.
ஆனால் சூரிய ஒரு வெப்பம் அதிகரித்த போது களைத்து விட்டு கலை உமர் களைத்து விடுகிறார்கள். அவ்வாறே கீழே உட்கார்ந்து விடுகிறார்கள். மக்கள் அவரை சுற்றி நின்று கொள்கிறார்கள். சொன்னா, உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை நீங்கள் செய்து கொள்ளுங்கள், அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்கிறேன், நாங்கள் குறைந்தது ஒரு முன்னூறு முன்னூறு நபர்களாக நாம் பெருகிவிட்டால் ஒன்று மக்காவின் ஆதிக்கம் உங்களுக்கல்ல எங்களுக்கு ஆகிவிடும் என்று கூறினார்கள். இந்த செய்தி ஒரு ஆதாரபூர்வமான ஒரு செய்தியாகத்தான் இடம்பெறுகிறது. எனவே ஆரம்பத்தில் எப்படி சொல்வார்கள் என்று சொன்னால், ஹத்தாபினுடைய மகனின் குதிரை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாலும் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார். அந்த அளவு இஸ்லாத்தை எதிர்த்தவர். அல்லாஹு தஆலா அவர் உள்ளத்தில் அந்த இஸ்லாமிய ஒளியை பிரகாசத்தை ஏற்படுத்தினான். அவரது Islam எவ்வளவு உயர்வானது சிறப்பானது என்பதை நாம் அறிவோம். எனவே இவ்வாறுதான் அவர்கள் மூலம் அல்லாஹு தாலா இஸ்லாத்துக்கு ஒரு கண்ணியத்தையும் உயர்வையும் என்ன செய்தான், அல்லாஹ் வழங்கினான் என்பதை பார்க்கிறோம். எனவே அன்பிற்குரியவர்களே, இன்றைய வகுப்பை நாம் இத்தோடு நிறைவு செய்து கொள்வோம். அல்லாஹ் உங்கள் அனைவர்களுக்கும் அருள் செய்ய போதுமானவன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.